அதே மாதிரி இப்போ உங்கள் தேட்டரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. உங்கள் தேட்டர் வந்து முதல் பேசும் தேட்டராக தான் இருந்தாங்க, முதல் படம்.
தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டிலே இன்னைக்கு எந்தெந்த தேட்டரோ சொல்லுகிறாங்க, நியாயமாக வந்து எங்கள் தேட்டருக்கு தான் பரிசு கொடுக்கணும்.
ஆ ஆ ம் Murugan theatre, Chennai Cinema சென்ட்ரல்லாம் theatre முதல் பேர்.
Murugan theatre, cinema central. ஆமாம், அப்போ வந்து இந்த சேம்பரை வந்து பாலச்சந்தர் இருந்தார் நினைக்கிறேன்.
ம் ம்
சேம்பரில் சேம்பர் அவராண்ட அவர் நேரடியாக போனோம். சார் இப்போ வந்து இப்போ பிரைம் மினிஸ்டர் பிரசிடெண்ட்டோ பிரைம் மினிஸ்டரோ வர்றாங்க, அந்த அவார்டு பல்கலை நூற்றாண்டு கடைசி நேரத்தில் வந்து சொல்கிறீங்களே.
ம்
எங்கள் அப்பா மட்டும் சொன்னார், ஏன் இதெல்லாம் போய் அங்கே இது நான் தான் போனேன்.
ம் ம் ம்.
நானும் எங்கள் மேனேஜரும் போய் நேரடியாக பாலச்சந்திரன் முறையிட்டோம். இல்லாட்டி நாங்கள் கோர்ட்டுக்கு போக போகிறோம், அதுப்பா இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, ஏன்னா நீங்கள் இப்போ இவர் பிரசிடெண்ட்டு வந்து எல்லாருக்கும் அவார்டு கொடுக்க போகிறார், இந்த நேரத்தில் நீங்கள் இது பண்ணக்கூடாது, உங்கள் ஆதாரம் எங்கதா, எல்லா ஆதாரத்தையும் கொடுத்து காமிச்சோம், பார்த்து ஒத்துக்கிறேன், தயவு செய்து இது பண்ண உங்கள் என்ன சொல்லிட்டு நேராக ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி, உங்கள் பையன் வந்து என்னை ரொம்ப இது பண்ணுறாரு. அப்புறம் என்னை கூப்பிட்டு திட்டினார், வா அப்படி இதெல்லாம் நான் போவானேன்னு சொன்னேன். ஏன் போனேன்?